வணக்கம் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நாம் சென்னை பஞ்சபூத தலங்களில் ஆகாயத்திற்குரிய தலமான ஸ்ரீ சிதம்பரேஸ்வரர் திருக்கோவிலை தான் தரிசிக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்க வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனில் வந்து சேரும். சிவபெருமான் சென்னையிலும் பல இடங்களில் பஞ்சபூதங்களின் வடிவமாக கோவில் கொண்டு அருள் பாலிக்கிறார். இவற்றை சென்னை பஞ்சபூத தலங்கள் என்கிறோம். இதில் சென்னை சூளையில் அமைந்துள்ள ஸ்ரீ சிதம்பரேஸ்வரர் திருக்கோவில் ஆகாய தலமாக அமைந்துள்ளது. இக்கோவில் நடராஜர் கோவில் எனவும் அழைக்கப்படுகிறது. இக்கோவில் ஸ்டக்கோ துவாரபாலகருடன் கூடிய நுழைவு வளைவுடன் கிழக்கு நோக்கியவாறு அமைந்துள்ளது. முன் மண்டப வளைவில் விநாயகர், ஸ்ரீ வள்ளி தேவசேனா சுப்பிரமணியர், நடராஜர், சிவன், பார்வதி, மாணிக்கவாசகர் ஆகியோர் வீற்றிருக்கின்றனர். பலிபீடம், ரிஷபம், துவஜஸ்தம்பம் ஆகியவை பிரதான நுழைவாயிலுக்கு பிறகு உள்ளன. இங்கு நவகிரகங்கள், நால்வர், ஸ்ரீ உமையாம்பிகை சமேத ஸ்ரீ திருமூலநாதர் ஆகியோரும் அருள்பாலிக்கின்றனர். சிவகாமியுடன் மூலவர் நடராஜர் கருவறையில் வீற்றிருக்கிறார். இக்கோவிலின் வரலாற்றின்படி காஞ்சிபுரத்தைச் சார்ந்த அண்ணாமலை என்பவரின் மூத்த மகன் வெங்கடேசன் மற்றும் அவரது மனைவி முனியம்மாள் ஆகியோர் மகா சிவராத்திரி நாளில் சென்னை பெத்தநாயக்கன்பேட்டை ஆறுமுகம் தெருவில் உள்ள ஒரு வீட்டில் இந்த நடராஜரை நிறுவியதாக ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டை சேர்ந்த கல்வெட்டு பதிவு செய்கிறது. மேலும் இக்கோவில் சிறப்பாக செயல்பட அவர்கள் தங்கள் உயிரில் சில வீடுகளில் இருந்து கிடைக்கும் வருமானத்தை தினசரி பூஜை மற்றும் அபிஷேகங்களுக்கு பயன்படுத்த வேண்டும் என கூறி சென்றுள்ளனர். வருடத்திற்கு ஆறு முறை மூலவருக்கு அபிஷேகமும் தினமும் இரண்டு முறை இங்குள்ள ஸ்படிகலிங்கத்திற்கு அபிஷேகமும் செய்யப்படுகிறது. இங்கு பின்பற்றப்படும் பெரும்பாலான நடைமுறைகள் சிதம்பரம் ஸ்ரீ நடராஜர் கோவிலில் பின்பற்றப்படுவதைப் போலவே உள்ளன. பத்து நாட்கள் பிரம்மோற்சவம் வருடத்திற்கு ஒரு முறையும் நடத்தப்படுகிறது. இக்கோவில் காலை ஏழு மணி முதல் பகல் பதினோரு மணி வரையிலும், மாலை நான்கு முப்பது மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரையிலும் தரிசனத்திற்காக திறந்திருக்கும். இந்த கோவில் சென்னை மத்திய ரயில் நிலையத்திலிருந்து சுமார் மூன்று கிலோமீட்டர் தொலைவிலும் ஜவஹர்லால் நேரு விளையாட்டு அரங்கத்திற்கு எதிரே உள்ள அவதான பாப்பையா தெருவில் இக்கோவில் அமைந்துள்ளது. நீங்களும் இக்கோவிலுக்கு வந்து இறைவனின் அருளை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்தி ஆல் செலக்ட் பண்ணுங்க. அப்பதான் நாங்க வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.